Sangathi twenty four செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள். சட்டவிரோதமான விகாரைக்கு எதிராக தையிட்டியில் நேற்று வெடித்த பாரிய போராட்டம். போராட்டத்துக்கு வலுச்சேர்த்த யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர்கள். தமிழரசு விரித்த வலையில் சிக்கிய ஸ்ரீதரன் எம்பி அரசியலமைப்பு பேரவையிலிருந்து விலக பணிப்பு. தையிட்டியில் சட்டவிரோதமாக அமைக்கப்பட்ட விகாரையை அகற்றக் கோரி லண்டனில் மாபெரும் கண்டன போராட்டம். வடமாகாண கல்விக்கு பொறுப்பான அதிகாரி கோழிப்பண்ணையில் கூட கடமை புரிவதற்கு தகுதியற்றவர், செல்லத்தம்பி திலகநாதன் குற்றச்சாட்டு. தையிட்டியில் வைப்பதற்கு கொண்டுவரப்பட்ட புத்தர் சிலை இராணுவத்தின் சிற்றுண்டி சாலையிலிருந்து மீட்பு. அரசு அதிகாரிகள் அர்ப்பணிப்போடு செயலாற்றி மக்களுடைய தேவைகளை நிறைவேற்ற வேண்டும், வடக்கு மாகாண ஆளுநர் வேதநாயகன் கருத்து. சட்டவிரோத மீன்பிடியில் ஈடுபட்ட ஒன்பது இந்திய மீனவர்களுக்கு ஏழாம் தேதி வரை விளக்கமறியல் நீடிப்பு. பள்ளிவாசலில் தூங்கிக் கொண்டிருந்தவரை கடித்து காயப்படுத்திய குரங்கு, திருகோணமலை தம்பலகாமத்தில் சம்பவம். கந்தளாயில் காட்டு யானைகளின் தொல்லை அதிகரிப்பு, பயன்தரு மரங்கள் நாசம். கரைச்சி பிரதேச சபையில் நடைமுறைக்கு வரும் வகையில் பல நடவடிக்கை முன்னெடுப்பு, தவிசாளர் வேள மாளிகதன் தெரிவிப்பு. வடக்கு கிழக்கில் நாளை முதல் கனமழை ஆரம்பம், வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறல். தொடர்வன விரிவான செய்திகள். யாழ்ப்பாணம் தையிட்டியில் பொதுமக்களுடைய காணிக்குள் அமைக்கப்பட்ட விகாரைக்கு தெற்கிலிருந்து புத்தர் சிலை கொண்டுவரப்பட்டு நிறுவப்படுவதற்கான ஏற்பாடு மேற்கொள்ளப்படுவதை எதிர்த்தும் சட்டவிரோத விகாரைக்கு எதிராக நடவடிக்கை எடுக்க கோரிய மாபெரும் நிலமீட்பு போராட்டம் ஒன்று நேற்றைய தினம் தையிட்டியில் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. பௌர்ணமி தினமான நேற்றைய தினம் இடம்பெற்ற இந்த எதிர்ப்பு போராட்டத்துக்கு வலுச்சேர்க்கும் வகையில் மத தலைவர்கள், பல்கலைக்கழக மாணவர்கள், சிவில் அமைப்புகளின் பிரதிநிதிகள் மற்றும் பொதுமக்கள் என பலரும் இதுக்கு ஆதரவு வழங்கியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. அரசியலமைப்பு பேரவையிலிருந்து நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் எம்பி ராஜினாமா செய்ய வேண்டும் என்று பணிப்புரை வழங்குவதென இலங்கை தமிழரசுக் கட்சியின் அரசியல் குழு தீர்மானித்துள்ளதாக கட்சியின் பதில் செயலாளர் எம் ஏ சுமந்திரன் குறிப்பிட்டார். இலங்கை தமிழரசுக் கட்சியின் அரசியல் குழு கூட்டம் வவுனியா குருமன்காட்டில் அமைந்துள்ள தாயகம் அலுவலகத்தில் நேற்று இடம்பெற்றது. இதன் பின்னர் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். யாழ்ப்பாணம் தையிட்டியில் சட்டவிரோதமாக அமைக்கப்பட்ட விகாரைக்கு எதிராக தமிழ் மக்களால் முன்னெடுக்கப்பட்டு வரும் போராட்டத்தில் மதகுரு வேலன் சுவாமி உள்ளிட்ட ஐந்து தமிழர்கள் இலங்கை காவல்துறையால் காட்டுமிராண்டித்தனமாக தாக்கப்பட்டு கைது செய்யப்பட்டதை கண்டித்து பிரித்தானியாவில் பாரிய கண்டன ஆர்ப்பாட்டம் ஒன்று நேற்றைய தினம் இடம்பெற்றது. யாழ்ப்பாணம் தையிட்டியில் சட்டவிரோதமாக அமைக்கப்பட்ட விகாரைக்கு எதிராக மக்களால் முன்னெடுக்கப்படும் தொடர் போராட்டத்தில் கடந்த மார்கழி இருபத்தோராம் தேதியன்று மதகுரு வேலன் சுவாமிகள் உள்ளிட்ட ஐந்து தமிழர்கள் இலங்கை காவல்துறையால் காட்டுமிராண்டித்தனமாக தாக்கப்பட்டு கைது செய்யப்பட்டதை கண்டித்தும் தையிட்டியில் சட்டவிரோதமாக அமைக்கப்பட்ட விகாரையை அகற்றக் கோரியும் நேற்றைய தினம் சனிக்கிழமை லண்டன் டோவ்லிங் பகுதியில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் ஒன்று இடம்பெற்றது. தமிழர்கள் ஓரணியில் ஒன்றுபட்டு உரிமைக்காய் குரல் கொடுப்போம் என்ற தொனிப்பொருளோடு ஆரம்பிக்கப்பட்ட இந்த போராட்டத்தில் நூற்றுக்கணக்கான புலம்பெயர் உறவுகள் கலந்து கொண்டிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. வடமாகாண கல்விக்கு பொறுப்பான அதிகாரி கோழிப்பண்ணையில் கூட கடமை செய்ய லாய்க்கற்றவர். இவ்வாறான திறமையற்ற பொறுப்பற்றவர்களை நீக்க வேண்டும் என தேசிய மக்கள் சக்தியின் வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் செல்லத்தம்பி திலகநாதன் குற்றம் சுமத்தியுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில் இருநூற்று இருபத்தி ஐந்து நாடாளுமன்ற உறுப்பினர்களை கொண்ட இந்த பாராளுமன்றத்தில் இரண்டு நாடாளுமன்ற உறுப்பினர்களை தெரிவு செய்த கிராமம் என்ற வகையில் இந்த கிராமம் பெருமை அடைகிறது. அதேபோல இந்த கூமாங்குளம் வட்டாரம் ஐந்து பிரதேச சபை உறுப்பினர்களை கொண்டுள்ளதாகவும் அவர் இதன்போது கருத்து வெளியிட்டுள்ளார். தையிட்டி விகாரையில் பிரதிஷ்டை செய்கின்ற நோக்குடன் கொண்டுவரப்பட்ட புத்தர் சிலை இராணுவத்தினரின் சிற்றுண்டி சாலையிலிருந்து மீட்கப்பட்டுள்ளது. தையிட்டி விகாரையில் நேற்றைய தினம் சனிக்கிழமை பௌர்ணமி தினத்தை முன்னிட்டு புதிதாக புத்தர் சிலை ஒன்றை நிறுவும் நோக்குடன் சிகிரியா பகுதியிலிருந்து புத்தர் சிலை ஒன்று கொண்டு வருவதற்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டன. அதற்கு தமிழ் தரப்பினர் மத்தியில் கடும் எதிர்ப்புகள் கிளம்பிய நிலையில் கடந்த முப்பதாம் தேதி தையிட்டி விகாராதிபதி தமது விகாரைக்குள் எவ்வித புதிய கட்டுமானங்களையும் தான் செய்ய மாட்டேன் என்றும் விசேட பூஜைகளுக்கோ பெரகரா போன்ற எதற்கும் அனுமதி கொடுக்கவில்லை என்றும் ஊடகங்களின் ஊடாக அறிவித்தார். இந்நிலையில் நேற்றைய தினம் புத்தர் சிலையுடன் பௌத்த பிக்கு ஒருவரின் தலைமையிலான குழு ஒன்று காங்கேசன்துறை பகுதியில் உள்ள இராணுவத்தின் சிற்றுண்டி சாலையில் காத்திருந்த போது காங்கேசன்துறை போலீசாருக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் சிற்றுண்டி சாலைக்கு விரைந்த போலீசார் புத்தர் சிலையை மீட்டதோடு புத்தர் சிலையை எடுத்து வந்த பௌத்த பிக்கு தலைமையிலான குழுவையும் போலீசார் போலீஸ் நிலையம் அழைத்துச் சென்று விசாரணைகளை மேற்கொண்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வடமாகாணத்திலிருந்து சுதேச வைத்தியத்துறைக்கு தேவையான மருத்துவ மூலிகைகள் அதிகளவில் உற்பத்தி செய்யப்பட வேண்டும். அவை எமது மாகாணத்தின் உள்ளூர் தேவைகளை பூர்த்தி செய்வதோடு வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யப்படும் நிலையை அடைய வேண்டும் என்பது என்னுடைய எதிர்பார்ப்பு என வடமாகாண ஆளுநர் வேதநாயகன் தெரிவித்துள்ளார். வடமாகாண சுகாதார சுதேச மருத்துவ நன்னடத்தை மற்றும் சிறுவர் பராமரிப்பு சேவைகள் அமைச்சில் நேற்று சனிக்கிழமை மதியம் இடம்பெற்ற விசேட நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே வடமாகாண ஆளுநர் இவ்வாறான கருத்துக்களை வெளியிட்டுள்ளார். சட்டவிரோத மீன்பிடியில் ஈடுபட்ட குற்றச்சாட்டின் கீழ் கைது செய்யப்பட்ட ஒன்பது இந்திய மீனவர்களையும் எதிர்வரும் ஏழாம் தேதி வரையில் விளக்கமறியலில் வைக்குமாறு யாழ்ப்பாணம் ஊர்காவற்றுறை நீதவான் உத்தரவு பிறப்பித்துள்ளார். இலங்கை கடற்பரப்புக்குள் அத்துமீறி மீன்பிடி நடவடிக்கையில் ஈடுபட்ட குற்றச்சாட்டுக்காக ஒன்பது இந்திய மீனவர்கள் கைது செய்யப்பட்டனர். எல்லை தாண்டி மீன்பிடி நடவடிக்கையில் ஈடுபட்டதாக கூறி இலங்கை கடற்படையினர் இவர்களை கைது செய்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அம்பத்தலையிலிருந்து தெஹிவளைக்கு நீர் விநியோகிக்கும் பிரதான குழாயில் ஏற்பட்ட திடீர் வெடிப்பின் காரணமாக நேற்று கொழும்பு மற்றும் அதை அண்டிய பகுதிகளில் நீர் விநியோகம் தடைப்பட்டுள்ளது. இதற்கமைய மொரட்டுவ, ராவத்து, சொய்சாபுர, ரத்மலான, கல்கிசை, தெஹிவள, வெள்ளவத்து, பாமன்கட, முல்லேரியா, கொலன்னாவ ஆகிய பகுதிகளுக்கு இவ்வாறு நீர் விநியோகம் தடைப்பட்டுள்ளது. அதே நேரம் தேசிய நீர்வளங்கள் மற்றும் வடிகாலமைப்பு சபை இன்று நள்ளிரவுக்கு முன்னர் சீரமைத்து வழமை போன்று நீர் விநியோகத்தை மீட்டெடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது.
திருகோணமலை தம்பலகாமம் அரபா நகரில் பள்ளிவாசலில் கடமை புரிந்த நபரொருவர் குரங்கு தாக்குதலுக்குள்ளாகியுள்ளார். குறித்த நபர் பள்ளிவாசலுக்கு சென்று அயர்ந்து தூங்கிக் கொண்டிருந்த நிலையில் அவரை குரங்கு கடித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. குறித்த நபர் கிண்ணியா தள வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருவதாக பள்ளிவாசல் நிர்வாகம் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. கந்தளாய் பிரதேச செயலகத்துக்குட்பட்ட தொன்னூற்று மூன்றாம் கட்டை பகுதியில் நேற்று அதிகாலை மக்கள் வசிக்கும் குடியிருப்புக்குள் காட்டு யானை ஒன்று புகுந்து அட்டகாசம் புரிந்துள்ளது. இதன்பொழுது பத்துக்கும் மேற்பட்ட தென்னை மரங்களும் வாழை மரங்களும் சேதமடைந்துள்ளதாக அந்த பகுதி விவசாயிகள் கவலை வெளியிட்டுள்ளனர். எதிர்பாராவிதமாக யானை குடியிருப்புக்குள் புகுந்ததால் மக்கள் பெரும் அச்சத்துடன் இரவை கழிக்க வேண்டிய நிலை ஏற்பட்டதாக தெரிவித்தனர். மேலும் குறித்த பகுதியில் இருநூறுக்கும் மேற்பட்ட தென்னை மரங்கள் பயிரிடப்பட்ட நிலையில் யானை மீண்டும் தாக்குதல் நடத்தக்கூடும் என்ற அச்சம் நிலவி வருவதாக விவசாயிகள் கூறியுள்ளனர். இந்த விடயத்தில் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் உடனடியாக தலையிட்டு யானை அச்சுறுத்தலுக்கு நிரந்தர தீர்வு வழங்க வேண்டும் என்றும் மக்களின் உயிர் மற்றும் வாழ்வாதாரத்தை பாதுகாக்க வேண்டும் என்றும் பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான கரைச்சி பிரதேச சபையின் பாதீடு பெரும்பான்மையுடன் வெற்றி பெற்றதை தொடர்ந்து பல்வேறு திட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. தற்போது வடமாகாண ஆளுநர் மற்றும் அவருடன் இணைந்து அதிகாரிகளின் வழிப்படுத்தலில் சில ஒழுங்கு விதிகளை மேற்கொள்ள வேண்டிய தேவை காணப்படுவதாகவும் கடந்த முப்பது ஆண்டுகால யுத்த நிலைமை காரணமாக கிளிநொச்சி மாவட்டத்தில் பல சிவில் செயற்பாடுகள் பாதிக்கப்பட்டதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. மேலும் கட்டாக்காலி மாடுகளால் ஏற்படும் விபத்தை தடுப்பதற்கு கட்டாக்காலி கால்நடைகளை நகரத்தில் மாத்திரமல்ல கிராமங்களிலும் முன்னெடுக்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மணல் விநியோகம் பொறுப்பு கரைச்சி பிரதேச சபைக்கு தரப்பட்டது. குறிப்பாக கல்மடு குளத்தின் மணல் மற்றும் வெள்ள அழுத்தத்தை தொடர்ந்து காணப்படும் மணல்களை அகழ அனுமதி தரப்பட்டுள்ளது. குறித்த மணல் அகழ்வோடு அனுமதியானது கிளிநொச்சி மாவட்டத்தின் கல்மடு குளத்தின் புனரமைப்பு பணிகளுக்காக கழுவப்பட்ட மேலதிக மண்ணை கிளிநொச்சி மாவட்டத்தின் அபிவிருத்தி குழுவின் தீர்மானத்துக்கமைய ஐந்தாம் தேதியிலிருந்து கல்மடு குளத்தில் கழுவப்பட்ட மணலை ஒரு டிப்பர் மணலை ஐம்பத்தி நான்காயிரம் ரூபாவுக்கு கல்மடு குள பகுதியில் விற்பனை செய்யப்பட உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கைக்கு கிழக்காக விருத்தி அடைந்துள்ள கீழ் வளிமண்டல தளம்பு நிலை நாட்டின் வானிலையில் தொடர்ந்தும் தாக்கம் செலுத்தி வருகிறது. ஆகவே ஜனவரி ஐந்தாம் தேதி முதல் எதிர்வரும் நாட்களில் வடக்கு, கிழக்கு மற்றும் மூவா மாகாணங்களில் மழை நிலைமை அதிகரிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. கிழக்கு மற்றும் மூவா மாகாணங்களிலும் பொலனறுவை, மாத்தளை மற்றும் நுவரெலியா மாவட்டங்களிலும் மழை பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகிறது. வடமாகாணத்திலும் அனுராதபுரம் மற்றும் அம்பாந்தோட்டை மாவட்டங்களில் பல தடவைகள் மழை பெய்யக்கூடும். நாட்டின் ஏனைய பிரதேசங்களில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகிறது. மத்திய மலைநாட்டின் கிழக்கு சரிவு பகுதிகளிலும் வடக்கு, வடமத்திய, வடமேல் மற்றும் கிழக்கு மாகாணங்களிலும் அம்பாந்தோட்டை, கம்பகா, கொழும்பு மற்றும் மொனராகலை மாவட்டங்களில் அவ்வப்போது மணித்தியாலத்துக்கு ஐம்பது கிலோமீட்டர் வரையான வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
டிட்வா புயலால் வீடுகளை இழந்த குடும்பங்களுக்கு வழங்கப்படும் ஐம்பது லட்சம் ரூபாய் கொடுப்பனவை ஜனவரி மாதத்தின் முதல் பத்து நாட்களுக்குள் வழங்க ஆரம்பிக்க உள்ளதாக போக்குவரத்து நெடுஞ்சாலைகள் மற்றும் நகர அபிவிருத்தி அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்தார். அத்துடன் அனர்த்தம் இடம்பெற்று ஒரு மாதம் கடப்பதற்கு முன்னர் சேதமடைந்த வீதிகளில் தொன்னூற்றி ஒன்பது சதவீதமானவற்றை புனரமைத்து முடிக்க தமது அரசாங்கத்தால் முடிந்துள்ளதாக அவர் கூறியுள்ளார். மேலும் தெரிவிக்கையில் அமைச்சர், வீடுகளை முற்றாக இழந்தவர்கள் ஒரு வருடம் முடிவதற்குள் தமக்கான வீட்டை அமைத்துக் கொள்ள உதவுவதை அரசாங்கத்தின் நோக்கம் என்றும் அவர் இதன்போது கூறினார். எவ்வாறினும் வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்ட பல பிரதேசங்களைச் சேர்ந்த மக்கள், விவசாயிகள் தமக்கு ஏற்பட்ட சேதங்களுக்கான நஷ்டஈடு இதுவரை உரிய முறையில் கிடைக்கவில்லை என்று சுட்டிக்காட்டுகின்றனர். எனவே கடந்த அனர்த்தத்தின் போது மகமன் கடவல குளம் பெருக்கெடுத்ததால் வெள்ளத்தில் மூழ்கிய தமது வீடுகளுக்கு இதுவரை இருபத்தையாயிரம் ரூபாய் அடிப்படை நஷ்டஈடு கூட கிடைக்கவில்லை என்று அந்த மக்கள் தெரிவிப்பதாகவும் இவர் குறிப்பிட்டுள்ளார். திருகோணமலை நிலாவளி அடம்போடை பகுதியில் சிறு மீன்பிடி தொழிலாளர்களின் வாழ்வாதாரத்தை பாதுகாக்குமாறு கோரி கொழும்பு குற்றவியல் திணைக்களத்தில் முறைப்பாடு ஒன்று நேற்று பதிவு செய்யப்பட்டது. இதுகுறித்து மேலும் தெரிவித்த நிலாவளி சிறு மீன்பிடியாளர்கள் சங்கத்தின் தலைவர், நாங்கள் சுமார் நானூற்று ஐம்பது குடும்பங்கள் உள்ளோம். எமது மீன்பிடியை மேற்கொள்ளும் காணியான சுமார் நூற்றி ஐம்பது ஏக்கர் காணியை தனிநபர் ஆக்கிரமிப்பு செய்துள்ளதாகவும் இதன்போது அவர் குறிப்பிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவு பெறுகின்றன. மேலதிக செய்திகளுக்காக sankathi twenty four dot காமுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.